ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் போட்டு விளையாட்டு இங்கே என்ன நடந்துகிட்டு அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம் அதை வந்து நாங்கள் நம்பணுமா மக்கள் நம்பணுமா வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல டிவி கேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது

நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த குசி ஆனந்த உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையில எனக்கு கொடுக்கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் கார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்கிறதுக்கு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான E não na